சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெளியே எந்த காலம் பார்த்தது தாய்.
சிரிக்கின்ற சிலையே உன்னை உன்னை அந்த காலம் பார்த்திருக்க வாணி, உன்னை எந்த காலம் பார்த்திருக்க ராணி.
Out umpire out.
No ball, no ball, no பாலியா, நோ பாலியா,
என்ன
நோபாலா சிவகாசி ரதியே
நோ பாலியா.
அவனுக்கு என்ன சப்போர்ட்?
அரி சிவ சிறுக்கரத்து சிங்காரி பொட்டு வைத்து
அடி சிவி சிரிக்கெடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அம்மா பாமா
ஏமா வாமா
சிந்திச்சா வாமா வாமா
சிந்திச்ச வாமா வாமா
அம்மா ஒரு தடவை வாமா
அம்மா ஒரு தடவை வாமா.
அம்மா ஒரு தடவை வாமா.
எங்க ஒரு தடவைனா ஏன் அதுக்கப்புறம் பாட்டு தரலையா அவனுக்கு?
எதுக்கு கூப்பிடுவ? அம்மா வாமா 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 அம்மா வாமா தாத்தா தாத்தா கொஞ்சம் பொட்டி குட்டி சிக்கிலிப்போ அஜித் சில்பி கனேவ்
பெரிய
ஹிந்தி ஹிந்தி மாலும்
ஹிந்தி, மலையாளம், மலையாளம், ஹிந்தி.
ஹிந்தி एक एक दो तीन चार
ஆ ஏக் ஆ ஆ ஆ ஹிந்தி தெரியும்.
पांच
பாஞ்ச். அவ அவ என்ன அவ என்ன ஆட்டம் அவனுக்கு டீ கொடுக்குறீங்க நீங்க?
பால் एक டீச்சர் एक दो பால்.
நான் டீ ஏக் தோ ஏய் பாலா
பால் எங்க?
இல்ல டீச்சர், இந்த ஞாபகம் வந்துருச்சு டீச்சர்.
என்ன அது என்ன பண்ண போற? குடிக்க போறியா?
ஆமா டீச்சர்.
ஆ ஆ
டீச்சர் எனக்கு கொஞ்சம் டிக்காசம் கூட இருக்கு, பால் இருந்தா கொடுங்க டீச்சர்.
டிகாசன் தான் ஆறு ரவுண்டு வாங்கிக்க போ.
டீச்சர் அது நீங்க சாப்பிடலாம் டீச்சர்.
எங்க டிகாசன் சரி இருக்காது.
நெசமானி செஞ்ச பாபம் தேன்மொழி.
கனிமொழி.
ஏ
எந்த தேன்மொழி
அந்த கனிமொழி.
தெரியும்டா நீ எப்படி யாருன்னு.
ஏய், நீ தேன்மொழி சொல்ல தெரியும்டா.
ஆ மன்னாருன்னா மன்னாரே, மைமையுள்ள மன்னாரே, மத்தா என்ன சொன்னாரே, ஆத்தங்கர ஓரமா உட்காந்துக்கிட்டு
கம்மா கரை உட்கா என்ன சொன்னாரு?
உட்காந்துட்டு என்னையா?
நண்டு. எதுக்கு சிரிக்கிற?
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு.
பாட்டி பாட்டி கொஞ்சம் கைய விடு, புது பாட்டுடா.
ஏய் பாட்ட பாரு.
அடி மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
பாபா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறே,
அடி ஆத்தே ஆத்தே
அடி ஆடி மாச காத்தே
என் செல் நம்பர் பார்த்து
நீ சுச்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டு
ஆஹா
ஏ என்ன கண்ணு தூசியா? அத அங்கிட்டு பார்த்தாடி.
இங்கிட்டு அவங்க தவறா நினைப்பா டீச்சர்.
அப்ப ஆல்ரவுண்ட பார்த்தாடி.
டீச்சர் கண்ணு ஒரு மாதிரியா உறுத்துது லேசா டீச்சர்.
தங்கச்சி, ஏய் இங்க வாடா, நாங்க விடுறேன் சொட்டு முகத்து இருக்கு.
அதுக்கு என்ன பண்ணணும்? அங்க போ.
டீச்சர் கண்ணு உறுத்துது,
ஆ
தலை தலையை தலை
கொஞ்சம் பால் விடுங்க டீச்சர்.
பாலா?
ஏப்பா தள்ளுப்பா.
ஏய்
ஏய் இத என்னப்பா பால் வேணுமா?
எல்லாம் இது நீ
ஏன்ட்ட இருக்குப்பா மருந்து.
இப் ஏ இப் இப்படித்தான் நானும் உனக்கு ஒரு பஸ்ஸில் வந்தேன்.
சரி.
ஆமா, உன்னை கண்ணடிச்சானா உன்னை மாதிரி புள்ள இருந்து கண்ணடிச்சிட்டே இருந்தேன்.
ஆமா. ஆ ஐயோ
அடே அதையான சொல்றியா போட்டுக்கிட்டு?
சொல்றா சொல்றா.
இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கானா?
அட உங்க மாதிரியே ஒரு பொம்பளை பிள்ளை உட்காந்துருச்சு பஸ்ல.
என் நினப்பாவே இருந்தே என்ன மாதிரி தான் தெரியல.
ஆ ஆளு சூப்பரா இருந்துச்சு டீச்சர்.
என்ன சூப்பரா இருந்துச்சு. ஐயோ எப்பா இழுத்துக்க.
அடே பார்த்தனா அப்படியே ஒத்துறோம்னு பார்த்தேன்.
அந்த புள்ளவைக்கு அண்ணன் மாதிரி கூட்டு வந்துருச்சு.
அப்படியே சிந்திச்சா பார்த்தோன்னா சிந்திருச்சு
ஏ என்ன சிந்துச்சா? எத
கண்ணீர் தான்
கண்ணுதே. மன்னாரு என்ன மன்னாரே மைமை இல்ல மன்னாரு. டீ சாப்பிட்டீங்களா? மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கார ஓரமா உட்காந்துக்கிட்டு என்ன மாப்பிள்ளை சொன்னாரு?
உட்காந்துக்கிட்டு
நண்டடி நண்டு பிடிக்க சொன்னாரு. தகுற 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 இல்ல இல்ல அடே தகுற இல்ல அடே
மன்னா மன்னாரு நான் மன்னாரு மகிமை என்ன சொன்னாரு?
ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
ஆத்தங்கர ஓரமாக நண்டு பிடிக்க சொன்னாரு. மன்னாரு நான் மன்னாரு எங்க கோலசாமி கோயிலுக்கு கூட்டாக
கோயில் வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்.
வண்டியில நெல்லு வரும்.
அப்படியே வண்டி நல்லா ஊற வைக்க, வண்டி நல்லா ஊற வைக்க, வைகை ஆத்தில தண்ணி வரும், வைகை ஆத்தில தண்ணி வருக.
வண்டியில ஊற வைக்க வண்ட நெல்லு ஊற வைக்க
என்னாச்சு? என்ன பார்வையா அங்க போகுது?
அண்ணா
பார்வையா அங்க போகுது?
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்,
வண்டியில நெல்லு வரும்.
வண்டியில நெல்லு வருக. சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெளியே எந்த காலம் பார்த்தது தாய்.
சிரிக்கின்ற சிலையே உன்னை உன்னை அந்த காலம் பார்த்திருக்க வாணி, உன்னை எந்த காலம் பார்த்திருக்க ராணி.
ஏய்
ஆ.
No ball no ball no
Out umpire out.
என்ன
பாலியா நோ பாலியா நோ பாலியா புரியுங்க.
நோபாலா சிவகாசி ரதிக்க.
அவனுக்கு என்ன சப்போர்ட்டா?
சிரிக்கின்ற சிலையே காலு அவன் மூஞ்சி போகுதுடா.
ஏ ஒய்டு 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 ஒய்டியா ஒய்டு உனக்கு
ஏ இந்த இந்த ஆல்ரவுண்ட் நமக்கு ஏத்தாளா இருக்கு.
ஆஹா,
அடுத்து எனக்கு செய்யணும்.
சிவகாசி ரதியே
சிரிக்கின்ற சிலையே
திருப்பி திருப்பி சிக்ஸ் மறுபடியும்.
அடிசி பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி
கொட்டாங்கூச்சிடி, நீ கொட்டாங்கூச்சிடி.
பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமே முன்னாடி அழகே அழகே உன்னை லவ்வராக்கவா.
என்ன போற போற
உன்னை செருப்பு எடுத்துட்டு வரவா?
இந்த புள்ளைய சொன்னா உனக்கு ஏன் கோபம் வருது?
அப்ப ஒய்டு சொல்ல இடிச்சிச்சுல உனக்கு.
இருக்குல
இந்த புள்ள உனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்னடா?
எனக்கு வந்து லவ்வரு.
எனக்கும் லவ்வரு.
ஏய் ரெண்டு பேரும் நான் லவரா?
சரி அடிச்சுக்கிற வேணாம், ஏ அடிச்சுக்கிற வேணாம்.
ஏய் ஏய் பங்காளி, ஏய் இங்க கேளியா, உனக்கு மட்டும் எனக்கு லவ்வரியா?
நான் நீ ஏ அடிச்சுக்கிற வேணாம். நான் ஞாயிற்றுக்கிழமை இருந்து புதன்கிழமை வர நான் அடிச்சுக்கிறேன்.
சரி.
நீ வியாழன்னு வெள்ளி நீ வச்சுக்க.
அப்படின்னு வியாழ வெள்ளி நான் வச்சுக்கிறவா?
ஏய் நான் என்ன இது வியாபாரம்?
பல பலன்னு சொல்லிக்கிற சத்த டீ குடிச்சுக்கிறேன்.
ஆ நீ அப்படியே இப்ப என்ன பாடிக்கிட்ட டீ குடிக்கிற? ஏய் என்ன
ஸ்கூல்ல பிட் கிளிக்க புக்கு நிக்க புள்ளி
என்னவா மலையாளமா?
மலையாள பாட்டு
மலையாள
சிக்கி பிக்கிரிக்கு புக்கு நிறுப்பு நிக்கணும்.
நைட்டு கூப்பிடுறேன் போயிடாத.
சரி சரி சரி, நான் போக மாட்டேன்.
அவளை நம்பாத, ஒசரமா இருக்க.
அவனை நம்பாத.
அம்மா நம்ம கடலோட உள்வாங்கி இருக்கோம்.
நீ மூடிக்கிட்டு டீயை குடி. என்னவா?
பாட்டு தெரியாது அந்த பாட்டு.
கடல் உள்வாங்க.
தனியா தன்ன தன்னே தன்ன தன்ன பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி.
பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி ஓடாம
என்னாச்சு? ஏய் பார்வையா அங்கிட்டு போகுது. ஏய்
சூப்பரா இருக்குடா.
ஏ
என்ன சூப்பரா இருக்கு.
ஏ இந்த பிள்ளை எல்லாமே டொங்காசுடா,
ஏ நான்
ஏய்
ஏ என்ன டொங்காசு
எல்லாம் எல்லாமே தொங்குதுடா காசு.
பிச்சு போடுவேன். என்ன பார்வை அப்படி?
சிக்னா சிங்கி அடியா
சிரிச்சா நெத்தி அடியா.
சிரிச்சோன்னதையோடு
அடினா புத்தி அடியா. புது பாட்டுடா, கொஞ்சம் ஊர்ல சண்டையா சொல்றாங்க.
என்ன பாபா எல்லாத்தையும் புது பா.
சிங்னா சிங்கி அடியா, சிரிச்சான் அடியா,
தப்பா தப்பா பண்ணா செருப்படி அடிச்சிரு சரியா?
தப்பா தப்பா பண்ண செருப்படி.
சரிண்ணே
ஆ
சிங்னா சிங்கியா
அண்ணே எடுங்க அந்த செருப்பை.
சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, வங்கி வளவி போட்டு வளைஞ்சு கும்மி அடி.
சிங்கியா. ஏ
அடியா அடிச்சிருக்குது.
கம்மக்கார கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ அடி பொண்ணாத்தா. உன் சொத்தலைஞ்சு சொத்தலைஞ்சு போயிருமா.
மனிந்து மனிந்து பேசினாத்தா என்னத்தா ஓம்புட்டு சொத்தலிஞ்சு போயிடுமா சொல்லாத்தா. எவ்வளவு கம்மாக்கர அடியா கம்மாக்கர ஒரு
எவர கோரத்தில
என்னடா
ஒரு ஆளு ஓரனாலாம் பல்ட்டி வச்சு விழுந்தானே மாதிரி அந்த கோயில் முன்னாடி கம்மாக்கார ஓரம் சொல்லி திரும்பி பல்ட்டி வச்ச மாதிரி தெரிஞ்சிருக்கு பாருங்கப்பா.
என்னாச்சு? ஏன்?
சிங்கினா சிங்கியா
ஏய் என்னது இது லேட்டஸ்ட் பார்த்தா மூட்டு நான் பாட பாரு.
சில்லு சில்லு சிக்கு மினுக்கு சில்க்கு பில்க்குன்னு சிங்கிலுக்கு புக்குன்னு ஜில்க்கு பில்க்குன்னு ஜில்க்கு பில்க்குன்னு.
என்னதுண்ணே மலையாளமா? மச்சான் அலை மலையாளமா?
ஏ புது பாட்டு அந்த ஜில்க்கு பில்க்குன்னு ஜில்க்குன்னு பிக்குன்னு ஜில்க்குன்னு.
என்னவா என்ன புது பாட்டா அது?
ஏ புது பாட்டு பயில எடுக்கல. சிக்கு பில்க்குன்னு சில்ட்டு பில்க்குன்னு சில்க்குன்னு மாற்றாது மாட்டா இல்ல என்ன வாட்ட ஏ பாகான ஏ ஆலமரோ ஆலமரோ பாகான ஏ ஆலமரம் ஆலமரங்க ஆலம் இங்கு விழுகு சிட்டுங்கு சிட்டுங்கு விழுகு பதினாயிரம் அண்ணே நன்னானே தானே நன்னானே.
விழுத விட்டு நான் இப்போ கீழறங்கி கீழறங்கி நான் மட்டும் கீழறங்கி என் வித்திய முடிக்க போறேன். அண்ணே நன்னானே தானே நன்னானே ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே.
அடிபாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு, அது ஊட்டியில வாங்கினது. அடிய மாட்டேன்னு சொல்லாதடி,
வலிக்குது என் மனசு,
அடிய மாட்டேன்னு சொல்லாதடி,
வலிக்குது என் மனசு,
கோபப்படாம வாங்கிக்கடி.
அடியே ராசாத்தி,
அடிபாடி புள்ள
அடியே வாடி புள்ள ராசாத்தி,
புள்ள வச்சிருக்கே ரோசாப்பு ஊட்டியில வாங்கினது. அடிய மாட்டேன்னு மாட்டேன்னு போடுற மாட்டேன்னு சொல்லாதடி, பழிக்குது என் மனசு.
வலிக்குது என் மனசு. நீ ஜாண்ட டக்குன்னு ஆ ஆள் ரொம்ப அது வலிக்குது.
என்ன அந்த புள்ள எப்படி வளர்த்துக்கிறது?
அடுத்து ஒன்ஸ் மோர் வா.
பார்,
டேய் அடுத்து புள்ள தானே நீ ஜாண்ட.
ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர். ஏய் பால் ஓய்டு பால் ஆச்சுமா?
என்ன ஒன்ஸ் பார்
ஆ நல்லா முடியா.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தலைய தூரான் குத்து ரெண்டு.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தினைய தூரா குத்து ரெண்டு.
பொம்பளை பிள்ளை அங்க போய் இங்க எங்கடா ஓடுற? அவங்க ஆத்தால தேடி ஓடுற நீ. ஏண்டா
இங்க போச்சு கரெக்ட்.
இந்தா
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தினைய தூரா குத்து ரெண்டு.
ஏக் தோ
ம் ஆ
என்னதுன்றாங்க? என்னதாங்கன்ற?
சிங்கிளம்பு
ஏய் என்ன ஏன் எதை பார்த்துன்ற எதை பார்த்துன்ற?
நீ என்ன பாஷையில பேசுறேன்னு புரிய மாட்டேங்குது.
ஏக் தோ தோ சூத்.
எதை பாத்துன்ற? என்ன தெரியுதுல?
அம்மா நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. This is love,
நப்பா
காதல்.
லப்பா மருந்து சாப்பிடு.
பங்காளி தான்.
நான் இதுவரை
நான் கேட்க மாட்டேன்.
ஏ உங்களுக்கு அக்கா இப்போ என் மச்சினைங்க
என்ன ஓ உங்க மச்சானா?
நம்மளுக்கு பிரச்சனைங்க.
உங்களை
உ- உங்களை
this is love.
This is love.
அப்படியே ஒன்றுமே தெரியாம தான் நடிப்பேன். நோத்தா போட்டேன்னு வச்சுக்கோ.
ஏய் அட ஓத்தா மேல ரொம்ப பேசாத.
உங்களை நான் ரூமுக்குள்ள
உங்களை நான் ஆ ரூம்குள்ள
டேய் ஏ ரூமு பிடிச்சி தரேன்னு சொன்னேன், நீ என்ன ரெடி?
ஏய்
உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேன். மை தும் சே பியார் கர்த்தே.
எ- என்னவா?
பாத்ரூம் கழுவி விடுறானா?
ஆ கரெக்ட்.
சரி, எங்க எங்க விட்டு பாத்ரூம் வந்து கழுவி விடுவா.
உங்க பாத்ரூம் தான், உங்களுக்காக பாத்ரூம்.